தமிழ்நாடு இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன்.
மெலிஞ்சிமுனை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராம.
நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது இப்போ குளிக்க தண்ணி இல்லை.
ஸோ நம்ம ஊரோட இது முடிஞ்சிடக்கூடாது, இதே நம்ம அடுத்தடுத்த இடத்துல பண்ணக்கூடாதுன்னு அப்படி.
எங்களோட கிணறுகள் வந்து இப்போ தண்ணிகள் எல்லாம் முற்றாக உப்பு தண்ணி நிலைமையில தான் இருக்குது.
நீர்நிலைகள் தொடர்பான மிகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ராகவன் என்று சொல்லப்படுகின்றவர்.
இந்த வரலாற்று பணியில்
இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்கள் எங்களுக்கு கைதூக்கி விடுறதாக வந்திருக்கணும்.
இது வரைக்கும் ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சு ஏரி குளங்கள், ஒரு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஆறு மற்றும் வாய்க்கால்கள்.
தண்ணி என்ற துறையில் கஷ்டம் வரக்கூடாது.
இந்த ஒரு இடம் நம்ம வேலை பார்த்ததுக்கு அப்புறம் இங்கே எப்படி மாற்றம் வரப்போகுதுன்னு பாருங்க.
இப்போ எங்களோட சந்ததியில் தான் வர இல்லை என்றாலும் எங்களோட பிள்ளைகளோட சந்ததியில் வந்தாலும்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய வந்து யாழ்ப்பாணத்தில் மெலிஞ்சிமுனை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி கிராமத்தில் வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஒரு இந்த பகுதியே ஒரு வறண்ட பிரதேசமாக தான் இருக்குது. அங்காள பக்கம் கடல் இருக்குது. ஆனால் இது வறண்ட பிரதேசமாக இருந்தால் கூட இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு குளம். ஆனால் என்ன நீங்கள் குளம்னு சொல்கிறீங்க, ஆனால் தண்ணி எங்கானில் ஒன்று எங்கானில் பார்த்தீங்கன்னா அதுதான் பிரச்சனை. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இந்த நீர்நிலைகளை பாதுகாத்து இல்லாட்டி இந்த நீர்களை சேமித்து வைக்கக்கூடிய செயற்பாடுகள் வந்து எங்கள் ஆட்கள் தொடர்ச்சியாக செய்யலை. அதால் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமே உப்பு தண்ணி. அதால் வந்து இந்த மக்கள் இப்போ தான் அவர் இந்த விழிப்புணர்வு வந்து இல்லாட்டி சம்மந்தமான செயற்பாடுகளை கொண்டு இன்றைய நாளில் வந்து இந்த குளத்தை வந்து தூர்வார செய்ய போயினோம். அதாவது இந்த குளத்தில் வந்து நீரை தேக்கி வைக்கிறதுக்குரிய செயற்பாடெல்லாம் செய்ய போயினோம். புலம்பெயர் தேசத்து உறவுகளினுடைய அந்த நிதி பங்களிப்பில் அதே சமயம் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நீர்நிலைகள் தொடர்பான மிகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ராகவன் என்று சொல்லப்படுகின்றவர். அந்த அண்ணா கூட இந்த நாளில் இங்கே வந்திருக்கிறார். அவருடன் இணைந்து
இந்த ஊர் மக்களும் சேர்ந்து அதோட இந்த ஊரில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய மக்களும் கைகோர்த்து இன்றைய நாளில் வந்து இந்த உன்னதமான பணியை வந்து இந்த இடத்துல ஆரம்பிக்க போயினோம். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஒரு ஒரு பெரிய அளவிலான குளம் சீர் செய்யப்படாத நிலையில் இருக்குது. உண்மையாகவே இந்த குளங்கள் எங்களோட பழைய முன்னோர்கள் வந்து நிறைந்த குளங்களை வந்து இந்த எங்களோட பிரதேசங்களை வந்து கட்டியிருக்கிறோம். ஆனால் அவை வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்படாதான் இந்த நீர் தட்டுப்பாட்டுக்கு பிரதான காரணம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னைய காலங்களில் நல்ல தண்ணியாக இருந்த இருந்திருக்கக்கூடிய கிணறுகள் கூட இப்பொழுது உப்பு தண்ணியாக மாறி இருக்கக்கூடிய அந்த துர்ப்பாக்கிய நிலை கூட இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இருக்கிறதாக இங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் சொல்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த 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 குளத்தை வந்து மீண்டும் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக்கி, அதாவது இந்த குளத்தை வந்து நிறைந்த நீர் வந்து தேங்கி இருக்கக்கூடிய அளவில் செய்யும் பட்சத்தில் வந்து தங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும், அதாவது நாங்கள் கூட வந்து நல்ல தண்ணீர் எடுக்கலாம், குளிக்கலாம், குளிப்பதற்கு கூட இங்கே நல்ல தண்ணீர் இல்லை என்று கூட சொல்லியிருந்தார்கள். தொடர்ந்து நாங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த மக்களினுடைய அபிப்பிராயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கிணறு வாகனங்களில் வந்து அந்த குளத்தை சீர் செய்யக்கூடியதற்குரிய வாகனங்கள், பெக்கோன்னு சொல்லப்படுகிற அந்த இயந்திரம், எல்லாம் அங்கே வரக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீர்கள். நிகழ்வுகள் வந்து இனித்தான் ஆரம்பமாக போது. தொடர்ந்து நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே இந்த காணொளி வந்து ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்கும். ஏனென்றால் இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் உங்களோட பகுதிகளில், உங்களோட ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த குளங்கள், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்களை வந்து புனரமைப்பு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்கும். இங்கே ராகவன் அண்ணன் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் கூட மிகவும் சிறப்பான விஷயங்களாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
கனவாகிய இத்திட்டத்தின் முதலடியினை இன்று எடுத்து வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பங்கு தந்தை அவர்களை வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். அடுத்து விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிரதேச சபையின் உபதவிசாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். மற்றும் பிரதேச செயலகத்தின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்களை வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். அடுத்து பொறியியலாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். இனிவரும் தலைமுறைக்கு எங்களின் வாழ்க்கை பரிசாய் இக்குளம் அமையட்டும். எங்கள் பண்பாட்டு தாயகமாகிய தமிழ்நாட்டிலிருந்து வந்து எம்மோடு சொந்தம் சொல்லி குளமமைக்கும் வேலையில் கைகோர்த்து நிற்கும் திரு விமல் ராகவன் அவருடைய குழுவினர் ஜாவரையும் சகோதரத்துவ நோக்கத்தோடு தழுவிக்கொள்கிறோம். நம் ஈழத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் நன்னீரால் ஒரு உறவோடை செய்கிறோம் சகோதரர்களே. பின்தங்கிய கிராமம் என்ற சொல்லிற்குள் மெலிஞ்சுமுனை முற்றிலும் முடக்கிவிட முடியாது. ஒட்டுமொத்த இலங்கைக்கே முன்னுதாரணமாக திகழத்தக்க ஆற்றல் மிகு தலைமுறையொன்று எங்களிடம் உள்ளது என்பதை இத்தால் வெளிப்படுத்தி நிற்கின்றோம். இந்த வரலாற்று பணியில் தொடர்ச்சியாக எம்மோடு கைகோர்க்க எமது கிராமத்தின் அத்தனை உறவுகளையும் அழைத்து நிற்கின்றோம். எமது பிரதேசத்தின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், எமது பங்கு தந்தை யாவரும் தொடர்ச்சியாக எம்முடைய கிராமத்தின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியாக இந்த மக்களினுடைய நீண்ட நாள் கனவாக வந்து இந்த குளம் சீரமைப்பு செய்யக்கூடிய இந்த நிகழ்வு வந்து இன்றைய நாளில் வந்து ஆரம்பமாகி தற்பொழுது இங்கே மங்கள விளக்கேற்றலோட வந்து இந்த நிகழ்வு வந்து வைபவ ரீதியாக ஆரம்பிக்க வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய மத குருமார்களினுடைய சிறப்புரைகள், மருகளுடைய நல்லாட்சிகளும் வழங்கப்பட்டிருந்தன.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
அதனைத் தொடர்ந்து அந்த குளத்திற்கான குளம் சீரமைப்பிற்கான ஆரம்ப கட்ட பணிகள் வந்து ஆரம்பமாகப்படுகின்றது.
அவ்திறப்புகளை சாரதிகளுக்கு வழங்குமாறு எம் முதியோர்களை கேட்டுக்கொள்கிறோம். இம்மண்பட்டிகளை பெற்றுக்கொள்ளுமாறு எம் முதியவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு தலைமுறைகளின் கனவு இன்று நிறைவேறுகிறது.
இந்த கிராமத்தினுடைய பெரியவர்களுடைய கைகளிலே அந்த மண்வெட்டிகள் கொடுக்கப்பட்டு ஆரம்பமாக இங்கே இந்த நிலம் கொத்தப்பட்டு சீரமைப்பிற்கான முதல் கட்ட பணி வந்து இந்த இடத்துல ஆரம்பிக்கப்பட போகுது.
இரண்டு தலைமுறைகளின் கனவுகளை இன்று இவர்கள் நிறைவேற்றி வைப்பார்கள். இவர்களின் கைகளால் இம்மண் ஒரு முறை கொத்தப்பட்டு இவ்செயற்பாடு ஆரம்பித்து வைக்கப்படும்.
அதே சமயம் நீங்கள் முன்னர் பார்த்திருப்பீங்க, அந்த வாகனங்களுக்குரிய திறப்புகளுக்கும் வந்து பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த திறப்பு கூட உரியவர்களிடம் கொடுக்கப்பட்டது. அதாவது இந்த குளத்தை சீரமைப்பதற்கு பணி செய்யக்கூடிய அந்த வாகனங்களுக்கான திறப்பும் வந்து வழங்கப்பட்டதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த குளம் தற்பொழுது இங்கே சீரமைப்பிற்கான முதலாங்கட்ட பணி ஆரம்பிப்பதற்காக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரியவர்கள் இந்த குளத்திற்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குளம் புதுப்பொலிவு வருவதற்கான ஆரம்ப கட்ட பணி, ஆரம்ப கட்ட வேலைகள் வந்து ஆரம்பமாக இருக்குது.
அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எம் பங்குத்தந்தை அவர்களை சிறு உரையாற்றி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.
உண்மையாகவே இன்றைய நாள் நான் இந்த காணொலி பதிவு செய்கிறேன். நிச்சயமாக இந்த க குளம் வந்து செய்து முடித்ததுக்கு பின்னர் வந்து நான் இந்த காணொலி பதிவு செய்வேன். அதே சமயம் இங்கே வந்து நீர் தேங்கினதுக்கு பிறகும் அது சம்பந்தமான ஒரு சிறப்பான காணொலி ஒன்று நான் இந்த இடத்துல பதிவு செய்வேன். இப்பொழுது இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய முன்னர் நான் சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய ராகவன், நிமல் ராகவன் அண்ணா அவர்கள் இங்கே சில வார்த்தைகளை பேசியிருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். அப்படியே வந்து உட்காருங்க, வாங்க உட்காருங்க, நிழலுக்கு வாங்க,
உண்மையாரே இவரை நீங்கள் சமூக வலைத்தள பக்கங்களை வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிழலுக்கு வாங்க எல்லாம்.
மிக பேசு பொருளான ஒரு நபராக இருக்கக்கூடியவர். உலகத்திலே பல நாடுகளுக்கு சென்று கூட இந்த நீர்நிலை சம்பந்தமான சிக்கல்களை தீர்த்து வைத்திருக்கக்கூடியவர். பல மக்களுக்கு வந்து தன்னால் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இவரால் வந்து நன்மை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே விவசாயிகள் நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் இந்தியாவை பொறுத்தவரையில் இவரால் நன்மை அடைஞ்சு கொண்டிருக்கிறார்கள்.
ரெண்டு மணி நேரம் பேச போறேன், அதனால தான் உட்காருங்க. சரி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அப்படியாக நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களை வந்து இவர் சீர சீரமைத்து கொடுத்திருக்கின்றார்.
ஏன்னா வந்து என்னை பத்தி சொல்லிக்கிறேன், நான் தமிழ்நாடு இந்தியாவில இருந்து வந்திருக்கேன்.
மிகப்பெரிய அளவிலான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து நாங்கள் அவர் இங்கே கூறியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கலாம்.
ஸோ இது வந்து எனக்கு பத்தாவது பயணம் இல்லை. ரெண்டு மணி நேரம் பேச போறேன், அதனால தான் உட்காருங்க. சரி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா வந்து என்னை பத்தி சொல்லிக்கிறேன், நான் தமிழ்நாடு இந்தியாவில இருந்து வந்திருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு பத்தாவது பயணம் இலங்கைக்கு, யாழ்ப்பாணத்துக்கு. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அஞ்சு வருஷமா வந்து வந்து போயிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கேன். கிளிநொச்சியிலேருந்து மன்னார் பகுதியிலேருந்து இங்கே யாழில் நிறைய இடங்கள், நிறைய நீர்நிலைகள் போய் பார்த்துருக்கேன். ஸோ எல்லா இடத்துலையுமே அடுத்து ஆரம்பிச்சிருவோம் அடுத்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு ஒரு ஒரு வாட்டியும் வந்துட்டு போயிட்டு இருந்தேன் இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட இங்கே புங்குடுதீவு நெடுந்தீவில் வேலை பார்த்துடலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு நிறையா ஒர்க் பண்ணோம், நிறையா மெனக்கட்டோம். ஏதோ ஒரு கடைசி நேரத்தில் எல்லாமே தடங்கள் அடைஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ மறுபடியும் இந்த மாதம்தான் ஒரு சாரி செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி மறுபடியும் இங்கே வந்துருந்தேன். இங்கே வந்து ஊர்காவற்றோலையில் மெ மெலிஞ்சி முனையில் இருக்க நீர்நிலைகள் சரி பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தோஷம் பெருசு என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில இருக்கிறவங்க இங்கேருந்து புலம்பெயர்ந்து போய் வெளியில இருக்கிறவங்க இங்க இருக்கிறத சரி பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப முழு வீச்சுல மெனக்கெட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசுல தோணுச்சு, கண்டிப்பா இவங்களோட முயற்சி வந்து வீண் போகாது அப்படின்னு. ஸோ அதோட வெளிப்பாடாக தான் இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். அதே மாதிரி வந்து பர்மிஷனுக்கு ஒரு நானே ஒரு மூணு வாட்டி மூணு இங்கே இருக்க மக்களோட சே- நிறைய இடத்துக்கு போய் சே- பேசணும். ஆஹ் எல்லாருமே தந்துடுறேன் தந்துடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பயம் மட்டும் இருந்துச்சு, இதுவும் அதே மாதிரி ஆயிடும்னு. பட் நல்லது நடந்துடுச்சு. மறுபடியும் இங்கே வந்துட்டோம், வேலையை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கிற மெலிஞ்சிமுனை மக்களுக்கும், இங்கே இருக்கிற மக்களுக்கு வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இங்கேருந்து வெளியில போய் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இது வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நீர்நிலை ஏரி குளம்னு சொல்லலாம். இந்தியாவில் வந்து ஒரு பதிமூணு ஸ்டேட்ஸில், அதுக்கப்புறம் ஆப்பிரிக்காவில் எல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த மெலிஞ்சிமுனையில் இங்கே ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் வந்து நான் என்னோட ஒரு கனவு ப்ராஜெக்டாகவே சொல்லுவேன். எதனால சொல்கிறேன் அப்படின்னா வந்து இங்கே இருக்கிற பிரச்சனைகள் ப்ளஸ் இங்கே இந்த சூழியல் சார்ந்து மா நடந்திருக்க மாற்றங்கள், இங்கே இந்த ஒரு இடம் நம்ம வேலை பார்த்ததுக்கு அப்புறம் இங்கே எப்படி மாற்றம் வரப்போகுதுன்னு பாருங்க. அதே நேரத்தில் இந்த மெ மெலிஞ்சிமுனை இங்கே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் எப்படி ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ண போகுதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நான் இப்போ இப்போ வேணா ஆணித்தரமாக அடிச்சு சொல்லிக்கிறேன். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்க மெலிஞ்சிமுனை மக்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். கண்டிப்பாக இந்த இடம் மாறும், இந்த இடத்துக்கு தண்ணி வரும், நிறைய விஷயம் நல்லது நடக்கும். நன்றி.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்திய பிரமாணம் போன்ற ஒரு நிகழ்வு வந்து இந்த இடத்துல இடம்பெற்றிருந்தது. எனக்கும் பார்ப்பதற்கு புதிதாகத்தான் இருந்தது. ஆனால் நீரை தெய்வமாக பார்க்கக்கூடியவர்கள் விவசாயிகள். இங்கே இருக்கக்கூடிய நிமல் ராகவன் அண்ணா கூட ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று அறிய முடிந்தது. அதனாலே இந்த இடத்துல வந்து தான் அந்த இந்த வேலையை வந்து தொடங்குவதற்கு முன்னர் அங்கே ஒரு சத்திய பிரமாணம் போன்ற ஒரு நிகழ்வு வந்து இங்கே இடம்பெற்றிருந்ததை
எல்லாம் வந்துட்டு முடிக்கல நீங்க வேண்டாம்,
மைக் வேணாம், வாங்க, மைக் வேணாம், வாங்க.
பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
எல்லாம் வச்சுட்டு
கை எப்படி வச்சுக்கோங்க எல்லாரும். ரெடியா? ரெடியா? நான் சொல்றேன், அதை திருப்ப. நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகு.
நீர்நிலைகளின்றி அமையாது நீர்.
நீர்நிலைகளின்றி அமையாது நீர்.
நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகு.
தண்ணீரை நிலத்தில் தேடாமல் வானிலிருந்து வர வைக்க வழிவகைகள் செய்வோம்.
தண்ணீரை நிலத்தில் தேடாமல் வானிலிருந்து வர வைக்க வழிவகைகள் செய்வோம்.
நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகு.
நீர்நிலைகளின்றி அமையாது நீர்.
நீர்நிலைகளின்றி அமையாது நீர்.
மெலிஞ்சி முனைக்கு என்ன வேணும்?
தண்ணீர்.
தண்ணி வேணும். சந்தோஷம். ஆரம்பிச்சிடலாம்.
அனைவருக்கும் எமது நன்றிகள்.
Thank you.
அத்துடன் இந்நிகழ்வானது நிறைவுற்று குளம் வெட்டும் செயற்பாடுகள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய நாளில் உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கிறீங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, என்ன காரணம்?
என்ன பிரச்சனை என்றால், இப்போ எனக்கு வந்து எழுபத்தி நாலு வயதாச்சு.
நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்த நாங்கள் நாங்கள் அந்த நாளையில் துவக்கம் இது ஒரு பெரிய கடல் நீர் வந்து உள்ளுக்கு வாழுது. கடல் நீர் வந்து உள்ளுக்கு வந்து கடல் மீனெல்லாம் வந்து இதோட தொடுக்கிறது. தொடுத்து அப்படி கடல் மீனெல்லாம் நாங்கள் ஒரு வயதில் பிடிச்ச நாங்கள். இப்போ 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 என்ன பிரச்சனைனா இந்த கடல் நீர் வாரத்தால் எங்களை கடை ஊர் வந்து உப்பு நீர் போச்சு, நல்ல தண்ணி இல்லை. எனவே அரசாங்கத்தால் சில தடுப்புகள் போட்டு வச்சு இப்போ தற்போதைக்கு நல்ல தண்ணி மாறிக்கொண்டு வருது. அப்படி இருந்து கூட இந்த குளம் பெரிய குளமாக இருந்தது. முதலாக்களி என்ற பேர் இந்த குளம் இது பெரிய குளமாக இருந்தால் ஆழமாக இருந்தது. இப்போ ஒரு காலத்தில் என்னென்னா இந்த கமக்காரர் எல்லாரும் என்னென்னா இந்த தூர்வைகளை அள்ளி தங்களோட இதுக்கு இது தோட்டங்களுக்கு போடுறது, பயிர் இதுக்காக தோட்டங்களுக்கு போட்டு போட்டு வரும்போது இந்த குளம் எல்லாம் பதிவாக போயிருந்தது. இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக இந்த கால கால சூழ்நிலையால் இந்த குளத்தில் தூர்வை அள்ளுறதும் இல்லை, கமக்காரரும் கமம் செய்யாத விட்டுருந்தேன். எனவே அந்த இதில் இன்றைக்கு இது சூழ்ந்து போய் கிடக்குது. இதிலே கடலில் இருந்து மீன் வந்து நாங்கள் இதில் பிடிச்சி விற்ற நாங்கள் லட்சக்கணக்கில் விற்ற நாங்கள். இதில் பாலை மீன் வந்து லட்சக்கணக்கில் பாலை மீன் பாறை திருக்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் விற்றுனாங்க. இப்போ இப்போ வந்து தடுப்பு நீரணைவு போட்டதால் ஒரு அளவு எங்கள் இடத்துல நல்ல தண்ணி தேக்கம் வருது. எனவே இதை இதை இந்த கருத்தில் கொண்டு புலம்பெயர்ந்த மக்களுடைய உதவியால் எங்களோட மக்களும் சேர்ந்து இதை ஒரு ஆழமாக்கி, காரணம் என்னென்றால் அங்கால ஒரு அங்கால ஒரு தொடுவாய் இருக்குது, தொடுவாய் இருந்தால் அது கடலில் போய் விழுகிறது. அதெல்லாம் தடுத்து புளியங்குடலில் தடுத்து நிறுத்திட்டாங்க. உப்பு தண்ணி ஏறாமல் நல்ல வரால் தடுத்து நிறுத்தத்தில் அந்த நல்ல தண்ணி முழுக்க இதால் வந்தால் இதால் போகுது. எனவே நாங்கள் இப்போ எங்களுடைய பூரண வெளிநாட்டு ஆக்கள், அதை விட இந்தியாவில் இருந்த ஒரு தம்பி வந்து நிமல் ராஜன் ஒரு வந்து அதை பரிசீலனை பண்ணி இந்த கூருக்கு தண்ணி தேக்கிறேன்டால் இதை குளத்தை ஆழப்படுத்தினா தண்ணி நல்ல நீர் வரும் என்ற இதில் நாங்கள் இன்று கிராமமாக சேர்ந்து ஒரு திட்டம் ஒன்றத்தை எடுத்து இந்த குளத்தை பதிச்சு ஃபுல்லாக கட்ட போகிறோம். கட்டினா என்ன பிரச்சனைனா இதில் வந்து நல்நீர் வளர்ப்பு திட்டம் ஒன்று செய்யலாம். நல்நீர் வளர்ப்பு திட்டம் செய்யலாம். இதை நான் என்ன நான் சங்கத்தில் இருக்கும்போது தேசிய விஜயால வந்த போகிறதுல நான் ஒரு கோடி ரூபா எழுதி கொடுத்தேன்னா இது இப்படி திட்டம் செய்தால் நல்ல மண்டு. இப்போ இதுக்கு இது இதை பண்டு அமைச்சு துருசு அமைச்சு துருசு ஒன்று அடைச்சி கூடுதலாக தண்ணி வந்தால் திறந்து விடக்கூடியதாக வச்சால் காலங்காலமாக எங்களுக்கு நல்ல தண்ணி வரும். இனி இப்போ இந்த இப்போ குளிக்க தண்ணி இல்லை, இங்கே குளிக்க தண்ணி இல்லை, அடு இல்லை குளிக்க தண்ணி.
நல்ல தண்ணி இல்லை.
இப்போ இதில் நாங்கள் தண்ணியை தேக்கி வச்சிருந்தால் இதில் ஒரு கிணத்தை கட்டி இல்லாட்டா ஒரு இதை பம்பை போட்டு சனம் வந்து குளிக்கலாம். இப்போ கன சுய நலம் இருக்குது, இதால் இவ்வளோ நலம் இருக்குது. எனவே இந்த இதை புலம்பெயர்ந்த மக்கள் கடவுள் ஆசீர்வதிக்கணும். அவருடைய பூரண ஒத்துழைப்பாலையும் விடாமுயற்சியாலையும் நாங்கள் இதை எங்களோட சமூகத்தால் இதை கொண்டு செலுத்துகிறோம்.
நன்றி ஐயா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார். இப்போ இந்த குளம் வார வழியாக, இந்த குளத்து நன்னீர் வார வழியாக கிட்டத்தட்ட எங்களோட மெலிஞ்சின கிராமத்தில் கிட்டத்தட்ட நானூறு குடும்பங்கள் இருக்கின்றன. இப்போ நானூறு குடம் குடும்பங்களும் பிரயோசனப்படும். வேறு வருங்கால சந்ததியினருக்கும் இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். வேறு இந்தியாவிலேருந்து வர சார் பொறுப்படுத்தி செய்கிறேன், நல்ல முறையில் செய்து தரணும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். வேறு மக்களோட ஒத்துழைப்பு என் மென்மேலும் சிறப்பாக இருக்கும். Okay sir.
அதை எடுத்து வெளியிலே வச்சிருங்க. ஆ, உள்ள போட வேணாம், வெளியில வச்சிருங்க.
டைமை செட் பண்ணுங்க, மிஷினோட டைம்.
எடுத்து போட்டோ எடுக்காது. கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, வந்துரும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நீர்நிலைகளை பாதுகாத்தல் இல்லாட்டி இந்த நீர் சம்பந்தமான தமிழ்நாட்டில் நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய இந்த செயற்பாடு, அதே சமயம் இந்த நாளில் இங்கே வந்திருக்கீங்க, இங்கேயும் ஒரு நன்மை தரக்கூடிய செயற்பாட்டை வந்து ஆரம்பித்து வச்சிருக்கீங்க. முதல்ல உங்களை இங்கே வரவேற்றுக் கொள்கிறோம். அதே சமயம் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளில் இங்கே நீங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய செயற்பாடு எப்படி அமைய போகுது?
இப்போ வந்து மெலிஞ்சி முனையில் குதிராக்களியில் வேலை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கடலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற குளம். அதே நேரத்தில் ஊரில் இருக்க மக்களும் அதிக அளவில் இந்த குளத்தோட கரையில் இருக்கிறாங்க. ஸோ இங்கே என்ன பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷம் இது சீரமைக்கப்படாமல் தூர்வாரப்படாமல் இதோட அளவு வந்து தண்ணி கொள்ளளவுங்கிறது குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ அந்த கொள்ளளவு நம்ம அதிகரிக்கிற வகையில் இதை தூர்வாரி கரைகள் அமைச்சு நன்னீரை வந்து இதில் சேமிக்க போகிறோம். இதை தாண்டி ஊருக்குள்ளே வெள்ளம் ஏற்படாமல் பண்ணுறதுக்கான வழிவகைகளும் செய்ய போகிறோம். இதுக்கான முதல் நாள் பணிகள் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம்.
நான் அறிந்த அளவில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் விவசாயிகள் உங்களால் நன்மை அடைகிறார்கள் என்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பல சமூக வலைதளங்களோட பார்த்துருக்கிறேன். இப்படியான ஒரு எண்ணம் இப்போ இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும், சாதாரணமாக நாங்கள் கூட கடன் சென்றலாம். ஆனால் நீங்கள் இது சம்பந்தமான ஒரு பொறுப்பான விஷயத்தை கையில் எடுத்து செய்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னவா?
காரணம், நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். எங்கள் ஊர் வந்து ஒரு புயல்னால பெரியதும் பாதிக்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஸோ அதில் முதல்ல ஊரை சரி பண்ணுறதுக்கான பணிகள் செஞ்சுட்டு இருக்கப்பவே இந்த நீருக்கான தேவை புரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த பணிகளுக்குள்ள வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் எங்கள் ஊரில் மாறிச்சு. பல வருஷமாக இருந்த பிரச்சனைகள் சரி செய்ய முடிஞ்சுது. ஸோ நம்ம ஊரோட இது முடிஞ்சிடக்கூடாது, இதே நம்ம அடுத்தடுத்த இடத்துல பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு ஆரம்பித்த பயணம் தான். ஸோ தமிழ்நாட்டில் ஆரம்பித்த பயணம் அடுத்தடுத்து அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு போச்சு, அப்புறம் அடுத்தடுத்த நாடுகள் போயிடுச்சு. இப்போ இன்னைக்கு இலங்கைக்கு வந்து.
நீங்கள் உரையாற்றும் போது சொல்லியிருந்தீங்க, இலங்கையில் வந்து வேறு இடங்களில் கூட சில விஷயங்களை முன்னெடுத்து அது பின்னர் தடைப்பட்டிருந்தாங்க. தடைப்பட்டதுக்குரிய காரணம் என்னவா இருக்குது?
காரணம் ஒன்றும் இல்லை, பர்மிஷன் கிடைக்கல. பர்மிஷன் கரெக்டான டைமில் கிடைச்சிருந்தது அப்படின்னா இந்நேரம் அட்லீஸ்ட் ஒரு பத்து ஏரியாச்சும் இங்கே சரி பண்ணிடலாம்.
அதை இங்கே இருக்கக்கூடிய அதிகாரியால் அதுக்குரிய அனுமதி கிடைக்கப்படல, அப்படித்தானே?
அனுமதி கிடைக்கல.
இந்த நிலைகளை துப்புரவாக்குவதற்கு இல்லாட்டி
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து கோவிட் வந்ததுனால பண்ண முடியல. கரெக்டாக எல்லாமே அடுத்தடுத்து ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி கோவிட் வந்ததுனால அதை கண்டினியூ பண்ண முடியல. பட் அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து அனுமதி பெறத்துல வந்து தாமதம் ஏற்பட்டுச்சு. இல்லைன்னா புங்குடுதீவு, நெடுந்தீவுலலாம் எப்போ வேலைகள் ஆரம்பிச்சிருப்போம்.
உங்களோட இந்த பயணத்தில் இவ்வளவு காலமாக நீங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சேவைகள் இல்லாட்டி அது சம்மந்தமாக சொல்லலாமா?
ஸோ நான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பக்கத்தில் நாடியம் கிராமம். ஸோ அங்கே ஆரம்பித்த ஃபஸ்ட்டு நீர்நிலை பயணம் அடுத்தடுத்த மாநிலம், மாவட்டம், நாடுகள்னு போய் இது வரைக்கும் ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ஏரி குளங்கள், ஒரு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஆறு மற்றும் வாய்க்கால்கள், ஒரு ஐநூற்றி அறுபத்தி ஏழு காடுகள், அதில் ஒரு இருபத்தேழு லட்சம் மரம், அந்த மாதிரி வேலைகள் போயிட்டு இருக்கு. இது வந்து எனக்கு இரநூத்தி எழுபத்தாறாவது நீர்நிலை.
இப்போ இலங்கையில் யாழ் மாவட்டத்தில் பல இடங்களை நீங்கள் பயணிச்சிருக்கீங்க. பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளோட தன்மை எப்படி இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படியான முறையில் வந்து அதை பாதுகாத்து கொடுக்க முடியும் என்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இது முன்னாடி நிறையா நீர்நிலைகள் இங்கே இருந்திருக்கு. எல்லா ஊருக்குமே அதற்கான நீர் தேவை உணர்ந்து அதுக்கான நீர்நிலையை அமைச்சு தான் வச்சுருந்துருக்காங்க. பட் நடுவில் இருந்த பிரச்சனைகள்னால அதை பராமரிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அதை நம்ம சரி செஞ்சோம் அப்படின்னா பழையபடி நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம்.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா, சந்தோஷம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து ஈழத்தில் இருக்கிற மக்களுக்காக கூடிய உங்களோட சேவை வந்து செய்து கொண்டிருக்கீங்க. சந்தோஷம். எதிர்காலத்தில் இன்னும் நிறைய நீங்கள் இங்கே செய்யணும். இப்போ இங்கே ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த செயற்பாடு கூட வெற்றி அளிக்கணும் என வாழ்த்துக்கள்.
சந்தோஷம். ஏதோ நீர்நிலைகள் சீரமைக்கும் பணி உதவி இல்லை சஜஷன்ஸ் இல்லை ஐடியாஸ் ஏதோ வேணும் அப்படின்னா என்னோடது ஏதாவது தேவைப்படும் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு தொடர்பு பண்ணுங்கள். எல்லாரும் சேர்ந்து சரி பண்ணலாம். நன்றி.
அவருடைய தொலைபேசி இலக்கமும் இந்த இடத்துல நான் குறிப்பிடுகிற நேரம் தேவைப்படுகிறவர்கள் அவருடன் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் கூட நீங்கள் அவருடைய அவரோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இயந்திரங்கள் நூடாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்கள் பச்சைகள் எல்லாமே நீக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதோட பொதுமக்கள் கூட இந்த இடத்துல நிறைந்த மனமகிழ்வோடு இருக்கிறார்கள். இந்த குளம் வந்து சீரமைக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நிறைந்த நன்மைகளை பெறக்கூடிய முடியும் என்ற நிலையில பார்த்தீங்கன்னா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய தினம் இப்போ இந்த ஒரு குளத்து கிட்ட நிற்கிறோம், குளத்துக்கு உள்ளுக்கு நிற்கிறோம்.
ஓ ஓ ஓ
இது வந்து இன்றைய நாளில் தூர்வாரப்படுகிறது. இது உங்களோட வாழ்நாளில் இந்த குளம் எப்படி இருந்தது, இப்போ இது தூர்வாரப்பட்ட பிறகு எப்படி மாறப்போகுது, எனக்கு இது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
ம் அப்படி வரப்போ ஆ அப்படி கேட்குறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் லக்ஷ்மண் என்ற பெயர். நீண்ட காலமாக நாங்கள் இந்த ஊரில் தான் வாழ்ந்து வருகிறோம். அப்போ இந்த குளத்தோட நன்மை கன நன்மைகளை அடைஞ்சிருக்கிறோம் இந்த குளத்தால். இந்த குளத்துக்குள்ளே தண்ணி நின்று வத்துறத்தால் எங்களோட கிணத்துல நீர்நிலைகள் நிற்கிறது வழக்கம். இப்போ இந்த இங்கேயும் தண்ணி வத்தக்குள்ள எங்களோட கிணறுகளும் தண்ணி இல்லாமல் போய் வத்தியாண்டு கண்டிருக்கு. மற்றும்படி இந்த கிண இந்த குளத்துக்குள்ளே நாங்கள் எங்களுடைய ஆட்கள் மீன் பிடிச்சி இப்போ நாங்கள் எல்லாம் ஒரு முறை ஒரு மூன்று நாலு லட்சம் ரூபா கூடாக ஒருக்கா அந்த கோயிலுக்கு நாங்கள் ஒதுக்கினபடியாக நாங்கள் அந்தளவு பலன் கண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த இருக்கிற எங்களோட வறட்சி இந்த நிவாரண தண்ணி கூடாக இந்த முறை எங்களுக்கு அரசாங்க இதுகளால் வழங்கப்பட இல்லை. ஏதோ இதுவள வழியே த கிட தண்ணீர் கிடந்தபடியாகத்தான் எங்களோட கிணத்துக்குள்ளேயும் தண்ணி நின்று நாங்கள் பலனடைஞ்சிருக்கிறோம். மற்றது அடுத்து என்னென்னா, இந்த குளம் தூர்வாரி இந்த குளம் அகற்றப்படக்குள்ள எங்களோட கிராமம் முழு மூச்சான ஒரு நல்ல ஒரு பலன் அடையும். கா காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த குளத்துக்கு தண்ணி நிக் நிற்கிறதால எங்களுக்கு இந்த மீன் வளர்ப்பு திட்டம், இறால் வளர்ப்பு திட்டம், நண்டு வளர்ப்பு திட்டம் அது ஒரு பகுதி இருக்க அதால் ஒரு வருமானம் எங்களோட ஆட்கள் உழைக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதுக்குள்ளே தண்ணி நிற்கக்குள்ளே எங்களோட ஊருக்குள்ளேயும் தண்ணி வற்றாமல் நிற்கும். இது எங்களுக்கு இந்த புலம்பெயர்ந்த மக்கள் அந்த இதுகளால் எங்களுக்கு அவைய செய்து தாரேன்ட்டு முன்னுக்கு வந்திருக்கணும். அவைகளுக்கு முதல் கடவுள் அவைகளை ஆசீர்வதிக்க வேணும். அடுத்த என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த திட்டத்துக்கு நாங்கள் வெகு காலமாக பாடுபட்ட நாங்கள் கனகாலமாக பாடுபட்ட நாங்கள் ஒரு காலம் கை கூட இல்லை. ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எங்களோட கிராமம் இந்த குளம் பதியப்பட்டிருக்கு. இந்த ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பதியப்பட்டத்தில் இருந்து இதுவரையில் இந்த குளத்தை இப்படி ஒரு புனரமைச்சு தாரத்துக்கு ஒரு தரம் எங்களுக்கு உதவிக்கு முன் வர இல்லை. இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்கள் எங்களுக்கு கைதூக்கி விடுறதாக வந்திருக்கணும். அவைகளுக்கு நாங்கள் முதற்கண் இந்த கிராம கிராமத்தால் முதற்கண் நன்றி சொல்ல வேணும். அவையோட அனுசரணையோட எங்களோட மக்களோட பங்களிப்புகளும் ஊர் மக்களோட ஆதரவுகளோடையும் நாங்கள் இன்றைக்கு இந்த குளத்தை தூர்வாரத்துக்காக இங்கே சந்தோஷமாக எல்லாரும் நின்று இருக்கிறோம். இந்த சந்தோஷத்தை எங்களுக்கு தந்த புலம்பெயர்ந்த மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
புலம்பெயர் உறவுகளுக்கும் நிச்சயமாக இந்த இடத்துல நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா தங்களுடைய கிராமத்திற்கான ஒரு வளர்ச்சியாக கிராம தாங்கள் இந்த இடத்துல இல்லை என்றாலும் தங்களுடைய கிராம மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும், அவர்கள் ஒரு சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் என்பதற்காக நல்ல நீர் நீர்நிலைகளில் நீரை பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காக அவர்கள் வந்து மிக பாடுபட்டு தங்களுடைய தாங்கள் அரும்பாடுபட்டு உழைக்கக்கூடிய அந்த பணங்களை வந்து இதுக்காக செலவழிக்கக்கூடிய அந்த மனம் படைத்தவர்கள் அவர்களும் இவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்து இந்த நிகழ்வை வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம் அண்ணா.
சொல் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு.
இன்றைய நாளில் இந்த குளம் தூர்வாரப்படுது. உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குளம். இந்த குளத்தால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது?
இந்த குளத்தால் வந்து இப்போ எங்களோட இப்போ சந்ததியை பொறுத்தளவுக்கு இப்போ எங்களோட முன்னோர்கள் வந்து பெரிய ஒரு கஷ்டத்து நிமித்தம் இந்த குளத்தை தூர்வாரதுக்கு எவ்வளோ ஒரு இடர்பாடுகள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் சந்தித்து இப்போ எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு எங்களோட வெளிநாட்டில் உறவுகள் மூலம் இந்த க குளத்தை வந்து தூர் தூர்வார செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்து செய்திருக்கணும். உண்மையில் அது ஒரு வர வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் முதல்ல. அதன் பிரகாரம் இப்போ நாங்கள் இப்போ எங்களோட கிணறுகள் வந்து இப்போ தண்ணிகள் எல்லாம் முற்றாக உப்பு தண்ணி நிலைமையில தான் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த குளத்துக்குள்ளே கொஞ்சம் நல்ல தண்ணிகளை சேமித்து அப்படி வைக்கிறதால எங்களோட நிலத்து நிலத்தடி நூ நீர் வந்து ஒரு நல்ல தண்ணியாகக்கூடிய ஒரு தன்மை ஒரு காலத்தில் வரைக்க, இப்போ எங்களோட சந்ததியில் தான் வர இல்லைன்றாலும் எங்களோட ம பிள்ளைகளோட சந்ததியில் வந்தாலும் எங்களுக்கு இது ஒரு ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். உண்மையிலே இது ஒரு பயன் தர ஒரு விஷயம். ஏன்னாடா இது எங்கள் நல்ல தண்ணி தானே நாங்கள் சேமித்து வைக்கிறோம் இதுக்குள்ள. அப்போ அந்த நல்ல தண்ணி எங்களை தேடி கட்டாயம் எப்படியும் வந்தே ஆகும். அந்த ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. எங்களோட பெரிய மனுஷர்கள், எங்களோட நிர்வாகங்கள், எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இதை ஒரு சரியான முறையில் செஞ்சு கொண்டிருக்கணும். அவைகளுக்கு முதற்கான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கி உங்களோட கிராமத்தில் இல்லாட்டி உங்களோட இந்த ஊரில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொல்லினோம், என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அதை?
நான் நல்ல விஷயமா தான் பார்க்குறோம். அதை எங்களோட ஒரு இந்த இந்த கிராமத்தில் தண்ணி பிரச்சனை இருக்குது, ஆரம்பத்துலேருந்து இருக்குது. அதுக்குரிய நடவடிக்கை எடுக்காதபடியாக தான் இவ்வளோ காலம் அந்த தண்ணி பிரச்சனையில் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தோம். இப்போ சில அமைப்புகள், பிள்ளைமர அமைப்புகள், ஊரில் இருக்கிற ஆட்கள்லாம் சேர்ந்து இந்த குளங்களை கொஞ்சம் தூர்வாரி எங்களுக்கு கிடைக்கிற மழை நீரை சேமித்து அதை நாங்கள் பயன்படுத்துறது தான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். இது இப்போ எங்கள் நாங்கள் எங்களோட தலைமுறை சில பிள்ளைகள் விட்டிருந்தாலும் இனி வரப்போகிற தலைமுறைக்கு நாங்கள் அந்த பிள்ளையை விட்டுட்டு கொல்ல செல்லாமல் தான் இந்த முயற்சி எடுத்துக்கிறோம். எங்களோட பிள்ளைகளோ யாருக்காவது இனி தண்ணி என்ற துறையில் கஷ்டம் வரக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள் இந்த இப்படியான ஒரு முயற்சியில் எடுத்துன்னு வரோம். இந்த வளம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, வளங்கள் இருந்தும் நாங்கள் சில பிள்ளைகளை விடக்கூடாது. இப்போ நாங்கள் நாங்கள் இந்த கிராமத்தை பார்க்க போனால் இந்த இடத்துல நியாயமான தண்ணி அந்த ம மழை காலத்தில் மாரி காலத்தில் வருது.
மழையால் மழை காலத்தில்
ஆனால் நூற்றுக்கு எண்பது விதமான தண்ணி வந்து வெளியேறுது கடலுக்கு.
அதை பிரியோசனப்படுத்தணும்.
இப்போ இருபது விதமான தண்ணி வந்து சமதரையாக இருக்கிறபடியாக அந்த இருபது விதமான தண்ணியை வச்சு கனகாலைக்கு ஊற்றோ சரி பாவிக்கலாது. அதை நாங்கள் ஆழப்படுத்தினா நாங்கள் எங்களுக்கு மழை வீழ்ச்சி இருக்கிற நூறு வீத தண்ணியில் எழுபது வீதத்தையாக நாங்கள் பாதுகாத்தா இந்த எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் எல்லாம் தண்ணி எங்களுக்கு இருந்து இருந்ததுன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு கிணத்து ஊற்றுகள் அதுகெல்லாம் கூட இருக்குது.
சேமி மழை வரைக்குள்ள தண்ணி கூட வரும்.
அதனால் நல்ல திட்டமாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
ம்
நல்ல முயற்சி நாங்கள் எடுத்துருக்கிறோம். எங்களோட சேர்ந்து சில அமைப்புகள், புலன்பெயர் அமைப்புகள் எல்லாம் இல்லாமல் நாங்கள் அதாவது வந்து ஒத்துமட்டமான ஒரு ஒரு அமைப்பாக ஒட்டு ஒத்துமட்டமான ஒரு ஊராகத்தான் இந்த முயற்சியை நாங்கள் செய்யணும் வாரோம்.
புலமையர் சங்கம் உதவி செய்யுது.
நல்ல விஷயமாக இது நல்ல நல்ல வெற்றிகரமாக முடியணும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.
சந்தோஷம் அண்ணா, நன்றி.
சந்தோஷம்.
நன் நன்றி.
அப்படியாக இந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களுடைய மனநிலையை கூட நீங்கள் இப்போ கேட்டு அறிந்திருப்பீர்கள். உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்றைய வெள்ளிக்கிழமையில இந்த நிகழ்வு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த செயற்பாடு வந்து வெற்றி அளிக்கணும், எந்த விதமான தடையும் இல்லாமல். நிமல் ராகவன் சொல்லியிருந்ததை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவர் நிறைய இடத்துல வந்து இப்படியான செயற்பாடுகள் செய்ய வழிகிடும் பொழுது அந்த அதுக்குரிய அனுமதிகள் கிடைக்கப்பெறாத பட்சத்தில் வந்து அவை தடைப்பெற்றதாக எல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படியாக இல்லாமல் இது வந்து நிறைவு பெறணும், ஒரு மன நிறைவை தரக்கூடிய நிகழ்வாக இந்த இன்றைய இன்றைய நாளில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு அமையணும். இந்த ஊர் மக்களுக்கும் ஒரு செல்வ செழிப்பையும் செழிப்பையும், நீர் இருந்தால் வளம் பெறும், நீர் இருந்தால் எல்லாமே செய்து கொள்ளலாம் என்ற மாதிரிக்கு அந்த நீர் வந்து தேக்குவதற்குரிய இந்த இடம் வந்து செழிப்பாக இருக்கணும். அது இந்த செயற்பாடு வந்து வெற்றி அளிக்கணும்னு நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். காணொலியை பார்க்கக்கூடிய நீங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். மற்றபடி இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.